அடுத்த ஊர் வந்துட்டோம். இதான் அறிவூர். அறிவூராண்டா அரியலூரா? அறிவூர்னு தான் போட்டிருக்கு எனக்கு. ஆ அறிவூர். இது வந்து வந்து ஆறாவது ஊரா ஏழாவது ஊரா? என்னடா எனக்கே மறந்து போச்சு. ஆறாவது ஊரு. அடுத்து ஏழாவது என்ன ஊருன்னு பார்க்கலாம். இவங்க மாடெல்லாம் பத்திட்டு போறாங்க. எல்லாம் நல்லா பூராமே விவசாயம் வாங்க, சூப்பரா இருக்குங்க இந்த ஊர் சைடு. அதிகமாக அங்கே விவசாயமும் அதிகமாக அந்த சைட்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கம்மா, ஐயா ஐயா சாமி வேற தண்ணி தான். பகல்லண்டா சூப்பரா இரு, சூப்பரா காட்டுவேன். இப்போ நைட்டு தெரியல, வண்டி வெளிச்சம் மட்டும்தான் உங்களுக்கு வெளிச்சனால தான் முன்னாடி நல்லா பிரைட்டா தெரியுது. இந்த அங்க ஒரு பா பாலம் இந்த கம்மா தெரியும். அந்த பாலம் கீழெல்லாம் தண்ணி நிறையா இருக்கும். ஆனா தெரியுதா என்னன்னு தான் தெரியல எனக்கு கேமரால, இது கேமரான்ற போன்ல. நான் இங்கிட்ட ஒரு கம்மா தெரியுதா? உள்ள சரியான வலை, அந்த தளவுக்கு இந்த தளவுக்கும் கட்டியிருக்காங்க வலை. சரி, அடுத்த ஊர் என்ன ஊருன்னு பார்க்கலாம். காய்ஸ், இந்த ஆறு ஊரை தாண்டி இந்த அங்கிட்டு left போனா பாலமேடு, right போனா மதுரை. நம்ம போக போறது right. நீர் விழுக மாட்டேங்குது. வரோம், ரோட்ல நெல்லு கொட்டி வச்சிருக்காங்க. நம்ம right போறோம் மதுரைக்கு. இங்க பாருங்க, இங்க ஒரு பேக்கரி, ஐயங்கார் பேக்கரியா கணக்கு வச்சுக்கோங்க. right எடுக்கணும். அந்த ரோடு வந்து அந்த ரோடு ஆறு ஊரை தாண்டி right எடுக்கணும். யா தெரியாதவங்க left எடுத்துறாங்க. இங்கிட்டு எத்தனை ஊர் இருக்குண்டு, இங்கிட்டலாம் வந்து சிட்டி வந்துருங்க. இங்கிட்டலாம் ஒரு கணக்கு வராது. நான் வந்து இதுல வந்து அதே மாதிரி இதில் ஸ்ட்ரெயிட்டாகவும் போயிடக்கூடாது. ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா அங்கே போய் செக் போஸ்ட்டில் மாட்டிக்குவோம். அதனால வந்து இங்கேயும் நம்ம வந்து ஒரு left எடுக்க வேண்டியது இருக்கும். ரெண்டு left எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் left போனால் நம்மளுக்கு கொஞ்சம் சுற்று, செகண்டில் ஒரு left நான் காட்டுறேன். அது வழியாக போனால் கொஞ்சம் நெ அதாவது கொஞ்சம் சந்து பொந்து நெருக்கடியாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஷார்ட் ரூட்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் போயிட்டுருக்கேன். எனக்கு ஒரு டிரைவர் சொன்னாங்க, அதில் போ அதில் தான் வந்து அதில் போன்னு சொல்லி. அதுக்காக சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஷார்ட் ரூட் தெரிஞ்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நானும் அந்த ரூட்டில் போகிறேன். ரொம்ப பக்கமாக இருந்தால் லாங்காக சொல்லிடுறாங்க. அந்த ஷார்ட் ரூட் எப்படின்னு சொல்லி நான் கா அந்த அந்த இடத்துல ஊரில் ஏதாவது லேண்ட்மார்க்கு காட்டுறேன். அதில் வந்து left எடுக்கிற மாதிரி. கைஸ், இதில் தான் நம்ம left எடுக்கணும். ஏய் கரெக்டாக தான் சார், எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. இதாண்டா left எடுக்கணும்.